ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்தவங்களோட photo வந்து எந்த திசையை வைக்கலாம், எப்படி வைக்கலாம், நம்ம இஷ்டத்துக்குலாம் அப்படிலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து சாவ விட்டாங்கன்னா அது நமக்கு வந்து பழங்கி இறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியான்னு பார்த்திங்கன்னா இறந்து போனவங்க வந்து கிழக்கு மேற்க கண்டிப்பாக வைக்கவே கூடாது. அவங்களுக்கு ஏற்ற வந்து தெற்கு திசைன்னு சொல்லுவாங்க. வடக்கு திசை, தெற்கு திசை அந்த திசையில் தான் வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். ஆனால் கிழக்கு மேற்க ஒரு நாள் வைக்கவே கூடாது. ஏன்னா இறந்து போனவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பித்ருக்களாக வந்து மாறுறாங்க. அவங்க வந்து என்றைக்குமே நம்ம குடும்பத்துக்கு பித்ருக்கள் சாபம் வந்து ஆகவே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறனால என்றைக்குமே அவங்க இஷ்டப்படி நம்ம நடந்துக்கணும். கடவுளுக்கு எப்படி வந்து கிழக்கு, கடவுளுக்கு எப்படினாலும் நம்ம வைக்கிறோம் படங்கள் கிழக்கு மேற்க தான் வந்து பொதுவாக பூஜை அறையில் வைக்கிறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கும் வடக்கு தெற்கு அப்படி தான் வந்து வைக்கணும். எதனால் அப்படி வைக்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து வீட்டில் இல்லைன்னா வந்து வீட்டில் குடும்ப சண்டை அது இது இப்படி நிறைய வந்து வறுமை வரும், குடும்ப சண்டை வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இந்த படங்கள் கூட இருக்கும். அப்போ அவங்களோட கோபத்துக்கு கூட நம்ம வந்து ஆளாக நேரிடும். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தா இறந்து போனவங்க கிழக்கு மேற்கு திசையில் வந்து ஒரு நாளும் வைக்கவே வைக்காதீங்க. அவங்களுக்கு வந்து எது திசை தான் வந்து இருந்தது. அதனால் எந்த திசையில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு வைங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வைக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. சின்ன சின்ன தவறுகள் நம்ம செய்யும்போது தான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக வந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம குடும்பத்துக்கு எந்த சாபமும் வரக்கூடாது. நம்ம பிள்ளைகள் வந்து என்றைக்குமே சந்தோஷமாக வந்து இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம குடும்பம் வந்து சாபம் இல்லாமல் இருந்தால் தான் கல்யாணம் நடக்கும், வாரிசு இருக்கும். இப்படி நல்லதுகள் தொடர்ந்து நம்ம குடும்பத்தை நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையுமே வந்து இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். சின்ன விஷயத்தான் நாளைக்கு நாளைக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போ ஃபோட்டோக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வைங்க. அது மாதிரி வீடு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக மாட்டுவாங்க. அப்படி ஒரு நாளும் மாட்டாதீங்க. அதுவும் படுக்கையறைலாம் மாட்டவே கூடாது. பூஜை அறை அப்படின்னா பூஜையோட சாமியை கூடயும் நீங்கள் வைக்கக்கூடாது. இப்போ கடவுள் தனி, இறந்து போனவங்க தனி. பூஜை அறை பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்காவது ஒரு இடத்துல வந்து ஒரே ஒரு இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். படுக்கை அறையிலையும் மாட்டாதீங்க. சில வீடு ஃபுல்லாக மாட்டுவாங்க, அதுவும் மாட்டக்கூடாது. நீங்கள் வந்து பூஜை அறைன்னா பூஜை அறைக்கு வந்து பூஜை அறைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு செல்ஃபில் பூஜை சாமா பூஜை சாமியை வச்சுருக்கீங்கன்னா அடுத்த செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா அதை வைங்க. நீங்கள் செல்ஃபில் தனியாக வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்காக பூஜை இப்போ கடவுள் கூடயும் நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா தெய்வங்கிறது வேறு, இவங்க வேறு. அதேமாதிரி சில இடத்துல வந்து பார்த்தா கடவுள் கூடயும் வந்து வைப்பாங்க, அப்படியும் வந்து வைக்கக்கூடாது. தனித்தனியாக தான் வந்து வைக்கணும். இது சின்ன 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 விஷயந்தான் வந்து அதில் என்ன பெரிய பாதிப்பு ஏற்படுத்து அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சின்ன விஷயந்தான் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் எப்போவுமே வந்து கவனமாக இருங்க. சின்ன விஷயம் பெரிய விஷயம் அப்படின்னு கிடையாது. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க வந்து நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த வந்து பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கவனமாக இருந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதனால் பார்த்தா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.